அரசியல் விமர்சகர் ரமேஷ் சேதுராமன் அவர்கள். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார். தமிழக சட்டசபை இன்று ஆளுநர் உரையுடன் தொடங்கிய நிலையில் ஆளுநர் தற்போது அவையை விட்டு வெளியேறி இருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
இல்ல, நம்ம கடந்த முறையே வந்து தமிழக சட்டசபையில் நடந்த ஒரு விஷயம் வந்து மிக மிக வருந்தத்தக்க ஒரு விஷயம். நாம் எல்லாம் வருத்தப்பட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அங்கே ஆளுநர் ஆஹ் அரசிடமிருந்து கொடுக்கப்படும் உரையை படிப்பார். ஆனால் அது மரபாக மட்டுமே கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் இவர்கள் ஆஹ் கடந்த முறை அதை படிக்கும்போது அதில் வந்து தங்களுக்கு கொள்கை ரீதியாக முரணாக இருக்கக்கூடிய பல விஷயங்களை திணிக்கும் விதமாக அதில் எழுதப்பட்டிருந்ததால் ஆளுநர் அதை படிக்கவில்லை. அதிலிருந்து பல வரிகளை நீக்கிவிட்டு படித்தார் என்பது குற்றச்சாட்டாக வைக்கப்பட்டது. அதே நேரத்தில் அவரை அவமதிக்கும் விதமாக அவையில் இருந்த உறுப்பினர்களும் மூத்த தலைவர்களும் நடந்து கொண்டதால் அவர் அலை அவையிலிருந்து வெளியேறினார். இருப்பினும் அவர் தேசிய கீதத்தை அவமதித்து விட்டதாக ஒரு பொய் பரப்பப்பட்டது. ஆனால் உண்மையில் அவர் அந்த காரிடாரில் நடக்கும் போது தேசிய கீதம் ஒலிக்கப்பட்ட போது நின்று அதற்கான மரியாதையை அளித்துவிட்டு பின்னர் தொடர்ந்து வெளியேறினார் அப்படிங்கிறது தான் உண்மையாக இருந்தது. அதே போன்ற சூழல் இப்போது தேர்தல் வருவதால் இதை தங்களுக்கு ஆதாயமாக பயன்படுத்திக் கொள்ளும் நோக்கில் திமுகவும் அதன் கூட்டணிகளும் செயல்படலாம் என்பதனால் இதை மிக சுருக்கமாக தனது கண்டனத்தை ஆளுநரின் உரையில் தனது கண்டன உரையாக திருக்கோளை மேற்கோள் காட்டி தெரிவித்துவிட்டு வெளியேறிவிட்டார். அதில் அவர் தெளிவாக சொல்லிருக்கும்போது, கடந்த முறை நான் கோரிக்கை வைத்துள்ளேன், தேசிய கீதத்தை ஆரம்பிக்கும் பொழுதும் முடிக்கும் பொழுதும் நீங்கள் ஒலிக்க வேண்டும் என்று போன்ற பல விஷயங்களை கூறினார். அதை எதுவும் அரசு கடைபிடிக்காததால் அதை செய்யவில்லை என்ற மன வருத்தத்துடன் அவர் பேசிவிட்டு வெளியேறி இருக்கிறார். இது மிகவும் நாம் அரசின் ஒரு ஒரு அரசு என்பது கவனத்தில் கொள்ளாமல் ஒரு கட்சி என்ற நோக்கிலும் கொள்கைகள் என்ற நோக்கிலுமே இதை அரசியலாக இப்போது ஆளும் கட்சி முன்னெடுத்து செல்வது என்பது மிக மிக வருந்தத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. இது நமது மாநிலத்திற்கே ஒரு இழுக்கை ஏற்படுத்தும் நிலையாக இருக்கிறது என்று பார்க்கிறோம்.
சார், இப்போ சமீப காலமாவே பாத்தீங்கன்னா தமிழக அரசு தொடர்ந்து ஆளுநரோடு மோதல் போக்கை கடைபிடித்து வருது. இதை நம்ம பல விஷயங்கள்ல பாக்குறோம். அப்படி இருக்கும்போது இந்த மோதல் போக்கு காரணமாக நம்ம மாநிலங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது எப்படி இருக்கிறது அப்படின்னாக்க பொதுவாக சொல்லக்கூடியது இப்போ திமுக மட்டுமல்ல, எந்த கட்சியாக இருந்தாலும், அவர்கள் திமுக காங்கிரஸ் கூட்டணியிலாக இருக்கட்டும், இல்லை பாஜக அதன் தோழமை கட்சிகள் அதன் கூட்டணியிலாக இருக்கும்போது பொதுவாக மத்திய அரசுடன் இணக்கமான சூழ்நிலையில் இருப்பார்கள். ஆனால் தங்களுக்கு எதிரான ஒரு கட்சியோ அதன் கூட்டணியோ எதிரில் இருக்கும்போது அதை வைத்து எப்படி அரசியல் செய்யலாம் அப்படிங்கிறது தான் வந்து காலம் காலமாக செய்யப்பட்டு வருகிறது. அதே நடைமுறையை இன்னும் தீவிரமாக திமுக கடைபிடிக்கிறது என்பதை நாம் இதில் பார்க்க முடியும். இங்கே அவர்கள் பேசக்கூடிய வைக்கக்கூடிய வாதங்கள் எல்லாமே மக்களை திசை திருப்புவதற்காக செய்வது போல உள்ளது. ஆஹ் இவர்கள் வந்து சமூக நீதியை பற்றி படிக்க சொல்கிறார்கள். ஆனால் வெங்கை வாசல் போன்ற விஷயங்களில் என்ன நடந்தது, அதற்கு இன்னும் தீர்வு எட்டப்படாமல் ஏன் இருக்கிறது என்பது மக்கள் மத்தியில் கேள்வியாக இருக்கிறது. இதை போன்று ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே போகலாம். பாதுகாப்பு என்று சொல்கிறோம், ஆனால் சமூக சமூகத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய சமூக விரோத நபர்கள் கோவில்களாக இருக்கலாம். கடந்த வாரம் பார்த்தோம், நாம் வந்து கபாலீஸ்வரர் கோவில் வாசலிலேயே பெட்ரோலை ஊற்றி தீ வைத்ததை பார்த்தோம். அதே போன்ற ஒரு விஷயத்தை ஆளுநர் மாளிகை வாசலில் கருக்கா வினோத் என்ற ஒரு குற்றவாளி செய்ததையும் பார்த்தோம். இதையெல்லாம் செய்த பிறகு உடனடியாக அரசு தரப்பிலிருந்து அவருக்கு மனநோய் சரியில்லை, அவர் மனநிலை சரியில்லை, அவர் மனநோய் கொண்டவர் என்பது போன்று அதை மூடி மறைக்கும், ஆஹ் இன்னும் சொல்ல போனால் அவர்களை பாதுகாக்குவதற்கான ஏதுவாக இது போன்ற ஒரு விஷயங்களை அவர்கள் கூறுகிறார்கள். இதையெல்லாம் கருத்தில் வைத்து பார்க்கும்போது உண்மையிலேயே நமது தமிழகத்தில் பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறதா, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கிறதா போன்ற கேள்விகளும் எழுகிறது. இப்படி நாம் பார்த்து கொண்டே இருந்தால் இந்த மோதல் போக்கு என்பது ஒரு திசை திருப்பும் விதமாக, ஒரு உதாரணத்துக்கு எதிர்கட்சியாக இருந்தபோது திமுக ஐயாயிரம் கொடுக்க வேண்டும் மக்களுக்கு பொங்கல் தொகுப்பு, பொங்கல் உதவி தொகையாக என்று கூறினார்கள். அதே உரிமை தொகை இவர்கள் இருக்கும்போது ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை கொடுத்துவிட்டு புலங்காகிதம் அடைகிறார்கள். இதையெல்லாம் வந்து மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
இதையெல்லாம் திசை திருப்ப வேண்டும் என்றால்